கனி, என்ன என்னென்னமோ இருக்கு.
ம் அம்மா காளான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னைய பார்க்க வந்தாங்க. எல்லா கமெண்ட்ஸ்ல எல்லாரும் கேட்டிருந்தீங்க எங்க அம்மா யாரு யாருன்ட்டு. இவங்க தான் எங்க அம்மா.
ம் பாருங்க, எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்க.
ஹாய்.
இவங்க தான் வந்து எங்களுடைய நாத்தனார். இப்போ கனியை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.
நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால கனி பாப்பாவை நான் சண்டே ஒரு நாள் தான் வந்து பார்ப்பேன். அது வந்துட்டு உடனே போயிடுவேன். அதனால தான் நான் அதிகம் அண்ணிங்க வீடியோவில் இருக்கிறது இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே நான் கேட்டுட்டு வந்துட்டேன். வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு அடிக்கடி வந்து கனி பாப்பாவை பார்க்க முடியல.
கனி, அம்மா என்ன வந்திருக்கு?
ம் காளான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அத்தாச்சிக்கு, எனக்கு, மாமாவுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து.
ம் ம் சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிரிக்க. ம்.
நீ கனியை பார்க்கறதுக்காக எங்கள் நாத்தனார் வந்திருக்காங்க. மழை வர மாதிரி இருக்கிறதுனால நீ கொஞ்சம் நேரமாகவே வந்துட்டாங்க.
ஆமா, ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
ஆமாம், வரும்போது பிள்ளைங்களுக்கு பிடிச்சது வந்து காளான் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இதான் காளான்.
தர்சன் வந்து எங்கன்னு பார்க்காதீங்க, தர்சனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால வந்து படுத்திருக்கான்.
ம் அதே மாதிரி கொட்டு.
வெங்காயம்
மிக்ஸ் பண்ணணும்டா, அதை போட்டு கொட்டுங்க.
இதான் காளானா?
மிக்ஸ் பண்ணி அப்புறம் எடுத்துக்கலாம். கொட்டுடா, பொரி எல்லாத்தையும் ஒரு இதில் கொட்டு.
ஓ அப்படியா?
காளான் தானே கடையில் எப்படி போடுது?
காளானா அது?
ம் காளான் தான் மாமி.
காளானா மசால் பூரியா? காளான். கனிக்கு தெரியும் அது. எங்கனி?
ம் நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன் நான்.
இரு பாப்பா இரு.
ம் கனி ஆல்ரெடி சாப்பிட்ருக்கான்.
இந்த ஸ்பூன் எடுத்துட்டு அங்கே வச்சுருக்கேன்.
இது கனி நிறைய டைம் சாப்பிட்ருக்கியா?
ம்
ம்
அதான் கனி பார்த்த உடனே சொல்லிட்டு.
நறுமுகையில் தானே ஓடும்.
ம்மா, அங்க
ஆமாம், எந்த கடையில் கனி இது வாங்குவோம் நம்ம?
அங்க ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருக்குல்ல, அங்கிருந்து வாங்குவோம்.
ம்
அவங்க அம்மாச்சி வேலை செய்கிற கடையா? அவங்க அம்மாச்சி அவங்க அத்தை வேலை செய்கிற கடையா?
இரு பாப்பா கனி.
எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணுமா?
ஆமாம்,
இப்போதான் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கிடைக்கும்.
நல்லா இருக்கடா சரத்து.
நல்லா இருக்கு.
சரத்தையும் சாப்பிடவே இல்லை, வச்சு கிண்டிகிட்டே உட்காந்துக்கிறான். ஹரி, எப்படி இருக்கு?
ம் செம்ம சூப்பராக இருக்கு.
அத்தை இந்த இருக்கு பாருங்க காளான்.
ம்
கனிந்தா பத்தியா?
ம் அதான்.
ஹரி நல்லா இருக்காடா? ம், இது கனியோட ஃபேவரட்ரா. எனி டைம் மன்னார்குடியில் இதுதான் வாங்கி சாப்பிடும்.
இது யார் வாங்கிட்டு சொன்னது? கனியா ஹரியா?
கனி.
கனி எப்போ சொன்ன? பாருங்க, எங்கள் ஊரில் வந்து மழை வந்து விடாமல் பெஞ்சிட்டே இருக்கு. காலையிலேருந்தே சரியான மழை. பாருங்க, அப்படியே தூறிட்டே இருக்கு பாருங்க.
நைட்டு வந்து அண்ணன் பசங்க கனி பாப்பாலாம் பார்க்கறதுக்கு வந்தேன். இப்போ வந்து நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். இனிமேலுக்கு சனி ஞாயிறுல தான் வருவேன் பசங்களை பார்க்கறதுக்கு.
கிளம்பியாச்சு. ஓகே கனி, அம்மா கிளம்பிடுச்சு.
கிளம்பியாச்சு வேலைக்கு. பாய் சீடா ஹரி.
பாய்மா. மா பாய்மா.
பாய் பாய். எல்லாருக்கும் பாய்.
ஸ்கூல் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு போக போகிறோம்.
அம்மா பாய்.
அம்மா பாய்.
ம் பாய்.
பாய் பாய் பாய். பார்த்து பத்திரமா போகணும்.
அம்மா பாய்.
பாய் பாய். என்னக்கா பண்ணுற?
நான் நான் நானும் போறேன் பிள்ளைங்களோட. பாய்.
பாய் பாய். இங்கே வந்து காலையிலே வந்து அடுப்பெல்லாம் மொழுவிட்டு சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு அந்த பானையில் வந்து பார்த்திங்கன்னா வெந்நீர் போட்டிருக்கிறேன். எங்கள் வீட்டில் எனி டைம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வெந்நீர் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து அடுப்பில் இருக்குது, காய்கறி குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் சேர்த்து பொரியல் பண்ணினேன் அது. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்து பொரியலும் பண்ணினேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க, மிச்ச சாப்பாடு இருக்குது. இது வந்து காய்கறி குழம்பு பாருங்க. காய்கறி குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. நான் வந்து கேஸ்லேயே இன்றைக்கி வந்து குழம்பு வச்சுட்டேன். ஏன்னா வெளியில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கா, விறகெல்லாம் வந்து ஈரமாக இருக்கிறதுனால சீக்கிரம் எரிய மாட்டேங்குது, புகஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் சாப்பாடு அங்கே வச்சுட்டு குழம்பு வந்து இங்கே வச்சுட்டேன். சமையல் வேலை வந்து முடிஞ்சிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து பாத்திரம் கிடக்கு பாருங்க. பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போனது, நான் வந்து சமைக்க யூஸ் பண்ணது எல்லா பாத்திரமும் கிடக்கு. இப்போ இதெல்லாம் நான் வந்து கழுவ போகிறேன். பாருங்கள், சிங்கில் இருந்த பாத்திரம்லாம் வந்து கழுவிட்டேன். கழுவி எல்லாமே வந்து கவுத்து வச்சாச்சு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து இப்போ சாப்பாடு எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ மாமாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். மாமாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாமிக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சுருக்கிறேன். மாமி வந்து வயலுக்கு போயிட்டாங்க களை எடுக்கிறதுக்காக. களை எடுக்கிற வேலை இன்னும் முடியவே இல்லை. அதனால் மாமி இன்னைக்கு வந்து சீக்கிரமாக போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சுருக்கிறேன். மாமாட்ட எடுத்து கொடுத்தோம்னா அவங்க வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பெரிய வாளியில் வந்து சாப்பாடு, சின்னதில் வந்து குழம்பு, தட்டு, கரண்டி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு பையில் வச்சு கொடுத்தோம்னா மாமா போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சது. மாமாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டேன். மாமிக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். நான் வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்து பொரியல் செஞ்சேன். அதுதான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நான் ரெடியாக வந்து கிளம்பி வந்துட்டேன். எங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய சமையல் பெரிய சமையல் வந்து சமைக்க போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து கிளம்பி இருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி என்னுடைய காலை வேலை. பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. எங்கள் நாத்தனார் வந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க எங்கள் நாத்தனார் வந்து யார் வீடியோவில் வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் என்னுடைய நாத்தனார். அவங்களோட பொண்ணு தான் வந்து கனி. இது மாதிரி தான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் மட்டும்தான் வந்து வந்தாங்க. அவங்க வீட்டுக்காரவங்க வரல. அவங்க வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நானே தான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதனால் வந்து வேலை செய்கிறத வந்து நான் காட்ட முடியலை. வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன். அதையும் வந்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.